விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஹவுதிகள் ஒரு வித்தியாசமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது சவுதி அரேபியாவினுடைய அரசாங்கத்தை எச்சரித்து ஒரு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு ஒத்துழைப்பாக அவர்கள் சில ட்ரோன் காட்சிகளையும் இணைத்து தங்களுடைய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தங்களுடைய நிலைகள் அல்லது இலக்குகள் மீது அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஒன்றிணைந்த தாக்குதல்களை நடாத்துகின்ற போது அதற்கு சவுதி அரேபியாவினுடைய அரசாங்கம் அல்லது பாதுகாப்பு தரப்பினர் வழிகாட்டுகின்றார்கள், அவர்கள் ஒத்துழைக்கின்றார்கள் அல்லது அவர்களுடைய அனுசரணையில் அவைகள் இடம்பெறுகின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து இடம்பெறும் பட்சத்திலே தாங்களும் அதற்கு பதில் தாக்குதலை சவுதியின் மீது நடாத்துவதற்கு பின் நிற்க மாட்டோம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பின் ஊடாக இன்னும் சில விடயங்களை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஹவுதிகளினுடைய தலைவர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பை மிடில் ஈஸ்ட் மானிட்டர் என்ற நாளிதழ் வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே தாங்கள் அன்புக்கு அன்பை இணையாக கொடுப்போம், தாக்குதலுக்கு தாக்குதலை இணையாக கொடுப்போம், வங்கிகள் மீதான தாக்குதலுக்கு வங்கிகள் மீதான தாக்குதலை இணையாக கொடுப்போம், அதே போல கப்பல்கள் மீதான தாக்குதல்களுக்கு கப்பல்களை இலக்காக இணையாக கொடுப்போம், துறைமுகங்கள் மீதான தாக்குதல்களுக்கு துறைமுகங்களையே இலக்காகவும் இணையாகவும் கொடுப்போம் என்ற ஒரு எச்சரிக்கை கலந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியை பற்றி பார்க்கின்ற போது ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற வங்கிகள் மீதான தடைகள் தொடர்பான அறிவிப்புகள் தான் இதற்கு காரணம் என்று அறியப்படுகிறது. அதாவது அமெரிக்கா ஏற்றுக்கொண்ட ஏமனினுடைய அரசாங்கம் ஒன்று இருக்கிறது, அது ஹவுதிகளினுடைய அரசாங்கம் கிடையாது. அந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் ஏடனினுடைய மத்திய வங்கி இயங்குகிறது. மத்திய வங்கி இப்போது இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பிறிதொரு இடத்திற்கு மாற்றம் அடைவதற்கு இன்னும் 60 நாட்கள் மாத்திரம்தான் எஞ்சி இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தன்னுடைய ஸ்திரத்தன்மையை அந்த வங்கி பேணாவிட்டால் அல்லது ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய வங்கிகள் அந்த இடங்களிலிருந்து 60 நாட்களுக்குள் வேறு இடங்களுக்கு மாற்றிக்கொள்ளப்படாவிட்டால் நிதி துய்தாக்கல் சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் இவற்றின் மூலமாக நாட்டின் மீது தடை உத்தரவுகள் மேற்கொள்ளப்பட வாய்ப்பிருக்கின்றன என்று கருதப்படுகிறது. அவ்வாறு தடை உத்தரவுகள் மேற்கொள்ளப்பட இருக்கக்கூடிய விடயங்கள் வெளிவந்துள்ள நிலையில் அல்லது அந்த தடை உத்தரவுகள் மேற்கொள்ளப்படலாம் என்ற அறிவிப்புகள் வெளிவந்துள்ள நிலையில்தான் வங்கிகளுக்கு வங்கிகளை இணையாக கொடுப்போம் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். ஹவுதிகள் சில ட்ரோன் காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமாம், ரியாத் உள்ளிட்ட சவுதியினுடைய இன்னும் பல இடங்களினுடைய விமான தளங்கள் மீது குறிவைத்துள்ளதை போன்ற ட்ரோன் காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். சில துறைமுகங்கள் மீதான ட்ரோன் காட்சிகளை குறிவைத்துள்ளதை போன்று வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் சவுதிகளினுடைய இன்னும் பல நிலைகளை குறிவைத்த தாக்குதல்கள் மேற்கொள்ள முயற்சிப்பதை போன்ற ட்ரோன் காட்சிகளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது, அமெரிக்கா உங்களை பயன்படுத்துகிறது, அமெரிக்கா நலிவடைந்து விட்டது, அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்குள் சென்றுவிட வேண்டாம், அவ்வாறு சென்றால் அதனுடைய விளைவை நீங்கள் எதிர்கொள்வீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையை தான் ஹவுதிகள் விடுத்திருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பு, அதனை தொடர்ந்து இஸ்ரேல் மீதான காட்டமான அறிக்கைகள், இவற்றுக்கு பின்னர் தான் இந்த அறிவிப்புகள் வெளிவந்திருக்கின்றன. குறிப்பாக ஏற்கனவே ஐக்கிய நாடுகளினுடைய மத்தியஸ்தத்தோடு அதாவது இடம்பெற்ற ஒரு சில பேச்சுவார்த்தைகள், குறிப்பாக கைதிகள் பரிமாற்றம் உள்ளிட்ட சில பேச்சுவார்த்தைகள் தோல்வியிலே முடிவற்றதனை தொடர்ந்து, அதாவது ஒமானினுடைய தலைநகரிலே இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்ததனை தொடர்ந்து இந்த அறிவிப்புகள் வெளிவருகிறது என்பதும் மிக முக்கியமாக கருதப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இப்போதைய நிலையில் சவுதி அரசாங்கத்தின் மீதான தடை உத்தரவுகள் தொடர்பிலான இந்த அறிக்கை வெளிவந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது நண்பர்களே.